பியூட்டிஃபுல்லான செலிபிரிட்டி இன்ஸ்பயர்ட் டிசைனு இந்த டைமும் நிறைய கலர் ஆப்ஷனோட ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லை, அன்பிலீவபிள் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். Hi, this is Saranya from Saran Aari designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 399 டிசைனு எக்கச்சக்கமாக இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். நிறைய டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். இல்லை உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச டிசைன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க டிசைன் பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டி இன்ஸ்பயர்ட் டிசைன் தான். இந்த டைம் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஹேங்கிங்ஸ் ஆட் பண்ணியே அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொண்டு வந்திருக்கோம். 499 மட்டும்தான் ஹேங்கிங்ஸ் ஆட் பண்ண டிசைனு. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா சேம் அதே டிசைன் தான். இதில் வந்து ஹேங்கிங்ஸ் இல்லாமல் இருக்குது. ஹேங்கிங்ஸ் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நிறைய பேர் ஹேங்கிங்ஸ் ஆட் பண்ணி கேட்டனால ஹேங்கிங்ஸ் ஆட் பண்ணியே ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஹேங்கிங்ஸ் இல்லாமல் நீங்கள் 399ல் வாங்கிக்கலாம். நிறைய கலர் ஆப்ஷனோட அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோவில் 399 டிசைன் பாதி தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான டிசைன், ஒரு சூரியன் டிசைன் மாதிரி இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து 5 to 6 colours இப்போ ரெடி ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இந்த டிசைனும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலர்ஸ்லேயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம பேஜிலே செம்ம சூப்பரான டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜோடி பீகாக் டிசைனு ஒன்று. ஏன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்கும். ஸ்லீவ் பொசிஷன் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கே, அவ்வளோ லுக் வைஸ் ரொம்ப ஹெவியாக இருக்கும். இது 399 மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம பேஜில் செம்ம ஃபாஸ்ட் மூவ் டிசைனு. ஏன்னா பார்க்குறக்கே உங்களுக்கு செம்ம ஹெவியாக தெரியும். இது பார்க்க ஒரு செமி பிரைடல் டிசைன்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஹெவியாக கொடுத்துருப்போம். ஸ்லீவ் ஒர்க் மட்டுமே ரொம்ப ஹெவியாக ப்ராடாக இருக்கும். ஒர்க்கு 7 இன்ச்சில் கொடுத்துருப்போம். ஷார்ட் ஸ்லீவும் ஸ்டிச் பண்ணிக்கலாம், எல்போ ஸ்லீவும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற பியூட்டிஃபுல்லான டிசைன் மிக்ஸ் பண்ணியிருக்கும். ஏன்னா பூ டிசைன் மாதிரி நிறைய கொடுத்துருக்கோம். தாமரைப்பூ டிசைன், ஹைபிஸ்கஸ் டிசைன் அப்படின்ட்டு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த டிசைன் எல்லாமே 399 மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். இதே 3 பீஸ் எடுத்திங்கன்னா all over India free shipping கொடுத்துட்ருக்கோம். இந்த லைன் பேட்டர்ன் டிசைன் பார்த்திங்க அப்படின்னா பேக் நெக்கும் இதே மாதிரி லைன் பேட்டர்னில் ஹெவியாக வரும். இதுவும் நிறைய கலர் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பார்டர் லைன் மட்டுமே பார்த்தீங்கன்னா 6 லைன்ஸ் கொடுத்துருக்கோம். நல்லா ஹெவியான லைன் பேட்டர்ன்ஸ் நல்லா நெருக்கமாக தான் கொடுத்துருக்கோம். ஹாஃப் இன்ச் ஹாஃப் இன்ச்சில் தான் ஒர்க் பண்ணி ரொம்ப சூப்பரான ஒர்க் கொடுத்துருக்கோம். பேக் நெக்கும் ஹெவியாகவே இருக்கும் உங்களுக்கு. இதோட பேக் நெக்கும் நான் வீடியோ எண்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான பேக் நெக் வரும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற பியூட்டிஃபுல்லான டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு லோட்டஸ் டிசைனு. அப்படியே டிசைன் தத்ரூபமாக ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு சூப்பரான லோட்டஸ் டிசைனு. இதில் லிமிடெட் கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்.